ரொம்ப புத்திசாலியான பசங்க, ரொம்ப திறமைசாலியான பசங்கன்னா இந்த முள்ளை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இந்த முள் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. மீன் முள்ளுன்னு நினைக்காதீங்க. மீன் முள்ளை யார் மொல்லமாக எடுத்து சாப்பிட்றாங்க, ருசித்து சாப்பிட்றாங்க, மீனை ருசித்து சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த முள்ளுங்க ஜாஸ்தி இருக்குதோ என்னமோ. முள்ளுங்களெல்லாம் நீக்கி நீக்கி அழகாக சாப்பிட்டாருன்னா அவரோட பிரச்சனைங்க, ஐ மீன் பிற்காலத்தில் வர பிரச்சனைங்க, மீன் முள்ளையே அசால்ட்டாக சாப்பிட்றவங்க பிரச்சனைங்க அசால்ட்டாக முடித்து முன்னேறி வருவாங்க. அதனால தான் சொல்கிறது, பொறுமை, டெலிகேஷன்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க லைஃப்பில். ஸோ அதை வந்து நம்ம பேரண்ட்ஸ் நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த முள்ளை எடுத்து சாப்பிட்றத கற்றுக் கொடுக்குறீங்களோ உடம்புக்கு நல்லது, மனசுக்கு வேலை கொடுக்குறீங்க, மூளைக்கு வேலை கொடுக்குறீங்க. அது இல்லாமல் வந்து நல்ல ஃபுட்டு வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தா திருப்தி இருக்குங்க. அதே மாதிரி ஃபேஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே பிள்ளைங்களுக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு இப்போ அம்மாவாகிய நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணுங்க. அந்த சொல்லிக் கொடுக்குறத கரெக்டாக சொல்லிக் கொடுங்க. உங்கள் பிள்ளைங்க பின்னாடி நிறைய அச்சீவ் பண்ணுவாங்க. ஒரு மீனை வச்சே லைஃப்பை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேங்க பேரண்ட்ஸ்க்கு. அதே மாதிரி நீங்களும் சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.